ஐக்கிய அரபு இராச்சியத்திலிருந்து அனர்த்த நிவாரணப் பொருட்களை ஏற்றிய மேலும் 2 விமானங்கள் இன்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தன. அந்நாட்டு விமானப் படைக்கு சொந்தமான மிகப்பெரிய சரக்கு போக்குவரத்து விமானங்களான 2 C-17 ரக விமானங்கள் அபுதாபியில் இருந்து நாட்டை வந்தடைந்தன. அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் இந்த நிவாரணப் பொருட்களில் அடங்குகின்றன. இந்த நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்பதற்காக இந்நாட்டில் உள்ள ஐக்கிய அரபு இராச்சிய தூதரக அதிகாரிகள், பாதுகாப்பு அமைச்சு, அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் முப்படை அதிகாரிகள் ஆகியோர் அடங்கிய குழுவினர் விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர்.